கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாளை அமைதியின் அரசியே, குயின் ஆஃப் பீஸ் என்று நாம் மன்றாட்டு மாலையில் அழைக்கிறோம். அழைக்கிறோம் தானே? இன்றைக்கு நமக்கு இங்கே ஒரு நூறு பேர் இருக்கிறோன்னா நூறு பேருக்கும் உரிய தேவைகள் ஒவ்வொன்றாக இருக்கிறது. சில குழந்தைகளுக்கு தோசையினுடைய ஓரம் பிடிக்கும், அப்படி தானே? உண்மையே இல்லையா? அதை மட்டும் தான் சாப்பிடுவான், சென்டரகத்தை விட்டுருவான். சில குழந்தை எல்லாம் வேண்டுமென்று அடம் பிடிக்கும். அதுபோல் ஒவ்வொருடைய தேவைகள் விருப்பங்கள்லாம் மாறி மாறி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இன்றைக்கி நமக்கு கூட அப்படி தான் நிறைய தேவைகள் இருக்கிறது. கேட்டால் நம்ம பட்டியலிட்டுட்டே போகலாம். ஆனால் இப்படி வச்சுப்போம், நம்ம இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு தேவை, அது அமைதி. பிரைஸ் லார்ட். இன்றைக்கு இந்த கத்தோலிக்க குடும்பங்களுக்கு இங்கே இருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு தேவை ஒன்று இருக்கிறது, அது அமைதி. அப்போது அன்னை மரியாளை அமைதியின் அரசியே என்று எப்போத்துலேருந்து அழைச்சாங்க அப்படின்னா, பதினாறாம் நூற்றாண்டுகளிலிருந்து இந்த அடைமொழி அன்னையை தழுவி வருகிறது. பதினாறாம் நூற்றாண்டுகளிலிருந்து பிரான்ஸ் தேசத்தில் Jean de Joyeuse Jean de Joyeuse என்கிற ஒரு நபர் தன்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு, திருமண நாள் அன்னைக்கு தன் மனைவி பிரான்சாய்ஸ் இ வாய்சின்ஸ் என்கிற அந்த அன்பு மனைவிக்கு ஒரு அன்பு பரிசு கொடுக்கிறார். அது என்ன அன்பு பரிசு? அன்னை மரியாளுடைய ஒரு அழகிய திருச்சுரூபத்தை தன் மனைவிக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. இன்றைக்கெலாம் வெட்டிங் ஆனிவர்சரி வருது இல்லை? நம்ம வீட்டுக்காரர்கிட்ட அல்லது நம்ம மனைவி கிட்ட நம்ம எப்படிப்பட்ட பரிசுகளை எதிர்பார்க்குறோம்? பதினாறாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. அந்த ஜீன் என்கிறவர் தன் அன்பு மனைவிக்கு ஒரு அழகிய சிறப்பு வாய்ந்த ஒரு அன்னை மரியாளுடைய திருச்சுரூபத்தை பரிசாக கொடுக்கிறார். அந்த திருச்சுரூபம் இப்போ மாதாவுடைய திருச்சுரூபம், நான் சொல்கிறத நீங்களே ஒருவேளை பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, மற்ற திருச்சுரூபங்களை போன்றது அல்ல, உண்மையிலேயே சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. என்ன சிறப்பு? நம்ம வந்து குறைந்தபட்சம் நாம ஆரோக்கிய மாதா திருச்சுரூபத்தை பார்த்துருக்குறோம், லூர்து மாதாவை பார்த்துருக்குறோம், அமலா அன்னையை பார்த்துருக்குறோம், அல்லது மழைமலை மாதாவை பார்த்துருக்குறோம், அல்லது சகாய அன்னையை பார்த்துருக்குறோம். இப்படி சொல்லிட்டே போயிட்டு குறிஞ்ச சுருக்கிடலாம். அமைதியின் அரசி திருச்சுரூபத்தை பார்த்துருப்ப பார்த்துருக்குறீங்களா?
பார்த்துருக்குறீங்களா? அமைதியின் அரசி திருச்சுரூபம். அப்போ இந்த இந்த திருச்சுரூபம் தன் மனைவி கொடுத்த பொழுது அந்த பெயர் விளங்கவில்லை. சும்மா எங்கேயோ பார்த்துருக்கிறார். அதை கொண்டு வந்து தன் மனைவிக்கு திருமண நாளிலே பரிசாக கொடுக்கிறார். அந்த திருச்சுரூபம் இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மாதா நின்று கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வலதுகரம் தன்னுடைய வலது கரத்தில் ஒலிவ கிளையை பிடித்து கொண்டிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. எப்படி யோசேப்பு தந்தை நேற்று அவருடைய கரத்தில் லீலி மலரை நம்ம பார்க்குறோமோ சொன்னனோ, அதுபோல் இந்த அம்மா தன்னுடைய வலது கரத்தில் யா என்ன பிடிச்சிட்டு இருக்காங்க? ஒலிவ கிளையை பிடித்து கொண்டிருக்கிறார். Branches of olive. தன்னுடைய இடது கரம் லெஃப்ட் ஹேண்டில் அழகாக பிரின்ஸ் ஆஃப் பீஸ் இயேசு கிறிஸ்து தன் அன்பு மகன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். நின்றுட்டு இல்லை, அமர்ந்து கொண்டிருக்கிறார். வலது கரத்தில் என்ன இருக்குது? ஒலிவ கிளை. இடது கரத்தில் பிரின்ஸ் ஆஃப் பீஸ், அமைதியின் அரசர் தன் அன்பு மகன் இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரு? எப்படி இருக்கிறாரு? அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன கற்பனை செஞ்சு பார்ப்போம். இந்த குழந்தை, உங்கள் குழந்தை உங்கள் கையில் இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறது. சும்மாவே இருக்காது, காலெல்லாம் இப்படி ஆட்டிகிட்டே இருக்கும் இல்லை? அது ரொம்ப அமைதியாக இருந்துச்சுன்னு சொன்னால், ஜாலியாக இருந்துச்சுன்னா அவ்வளவு அம்மாவுக்கு தான் பிரச்சனை. சத்தம் கேட்குது, வெடி வெடிக்கிறாங்க, அதெல்லாம் அம்மாவுக்கு தான், குழந்தைக்கு கிடையாது. குழந்தை எந்த தொந்தரவும் கிடையாது, அது ஜாலியாக இருக்கும். அது கையை காலை ஆட்டிக்கிட்டு இந்த பக்கத்தில் பார்க்குறவங்கள இந்த பக்கத்தில் பார்க்குறவங்கள ஒரு அழகான அமைதியான சூழல். அப்படி தான் இயேசு இருந்திருப்பார் என்று ஒரு கற்பனை. சரி, அந்த திருச்சுரூபம் எப்படி மாறுகிறதுன்னு சொன்னால் குடும்ப சொத்தாக மாறுது. ஜீன் அவருடைய அவருடைய அந்த திருமண நாள் அன்னைக்கு தன் மனைவி கொடுத்தது. ஆண்டு ஆண்டு காலமாக என்ன பண்ணுறாங்க, அவர் தன் மகனுக்கு கொடுக்குறார். தன் மகன் அவருடைய மகன்கிட்ட இப்படி பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவருடைய கொள்ளு பேரன்கிட்ட, ஹென்றி என்ற ஒரு கொள்ளு பேரன்கிட்ட அந்த திருச்சுரூபம் வந்து அவர் வைத்து கொண்டிருக்கிற சூழல் வருகிறது. இந்த ஹென்றி அப்படின்ற ஹென்றி சாய்ஸ், அது ஃபேமிலி நேம். ஹென்றி ஜாய் என்ன பண்ணுறாரு, கப்புச்சின் சபை. இப்போ நம்ம பக்கத்தில் வளர்நகரில் என்ன சபை இருக்குது? ஓசிடி கார்மலைட் சபை இருக்கிறாங்க, இதுதானே? லயோலா கல்லூரி எந்த சபை சொல்லுங்க சத்தமா? சேசு சபை இல்லை, இயேசு சபை இல்லை. அப்புறமா வேறு என்னென்ன சபையெல்லாம் தெரியும்? சலேசியர் சபை இருக்கிறது, அப்புறமா பிரான்சிஸ்கன் சபை இருக்கிறது, அப்புறமா ஹெச்ஜிஎன் நற்செய்தி தூதுவர் சபை இருக்கிறது. மரியின் ஊழியர் எம்எம் அமலமரி தியாகிகள் ஓஎம்ஐ இருக்கிறது. இதுபோல கப்புச்சின் சபையில் ஹென்றி சேர்றார். சேர்றப்பவே என்ன எடுத்துகிட்டு போகிறாரு? மாதாவை, அம்மாவுடைய சுரூபத்தை கொண்டு போகிறார். அவர் சேர்ந்து அங்கே இருக்கிற பொழுது அந்த திருச்சிரூபம் அந்த சபையினுடைய சொத்தாக மாறுது. ஒரு குடும்பத்தினுடைய சொத்து இப்போ எது அந்த சபையினுடைய சொத்தாக மாறுது. இருநூறு வருடம் அந்த அன்னையினுடைய திருச்சிரூபம் அந்த சபையின் கையில் இருக்கிறது. பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்த சபை ரொம்ப பெருசாக வளருது. ரொம்ப பெருசாக வளருகிற பொழுது ஒரு புதிய ஆலயம், எப்படி நம்ம இப்போ அந்தோனியாருக்கு ஆலயம் எழுப்பணுமோ அந்த ஒரு புதிய ஆலயம் அங்கே எழுப்புறாங்க. ஒரு புதிய ஆலயம் எழுப்பி முதல் முறையாக அன்னையுடைய திருச்சிரூபம், முதல் முறையாக அன்னையுடைய அந்த திருச்சிரூபம் பிரான்ஸ் தேசத்தினுடைய அரசராக இருந்த பதினைந்தாம் லூயிஸ் அவருடைய முன்னிலையில், அவர் தான் சீஃப் கெஸ்ட், அவருடைய முன்னிலையில் பேப்பல் நுன்சியோ, நான் அச்சிரபாகத்தில் இருந்தப்போ இந்தியாவுடைய திருத்தூதர் லியோபோல்டோ ஜெரேலி என்கிற நம் திருத்தந்தையுடைய திருத்தூதர் ஒருவரை வரவழைத்தார். அதுபோல் அந்த பேப்பல் நுன்சியோ முன் அரசர் முன்னிலையில் பேப்பல் நுன்சியோ அந்த திருத்தூதர் அந்த சுரூபத்தை முறையாக ஆசீர்வதிச்சு அந்த ஆலயத்தில் வைக்கிறாங்க. அப்போது அந்த டைமில், அந்த நேரத்தில் அரசியல் சூழல் சரியில்லை, அமைதியே இல்லை பிரான்ஸில். ரொம்ப தலைவிரித்து ஆடுகிற கொடுமைகள், புரட்சிகள்லாம் வெடிக்கிறது. திருத்தந்தை அலெக்சாண்டர், ஏழாம் அலெக்சாண்டர் அந்த சபை குருக்களுக்கெல்லாம் ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார். என்ன கட்டளைன்னா, ஜூலை ஒன்பதாம் தேதி நீங்கள் இந்த அன்னையினுடைய நாளாக நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை பிறப்பிக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் ஒரு பெரிய புரட்சி, ஆன் கேத்தலிக் என்னது ஆன்டி கேத்தலிக் பிரெஞ்சு ரெவல்யூஷன் ஒன்று வெடிக்கிறது. கத்தோலிக்கர்களை வெறுக்கிற ஒரு பெரிய ஒரு புரட்சி ஒன்று வெடிக்கிறது. பிரான்ஸ் கத்தோலிக்க நாடு என்று நாம் கருதி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு நிறைய அந்த நாட்டில் இஸ்லாமியம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நேரத்தில் முழுமையாகவே கத்தோலிக்கமாக இருந்த அந்த நாடு நிறைய இப்போ இஸ்லாமியர்கள் அங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆன்டி கேத்தலிக் பிரெஞ்சு ரெவல்யூஷன் வந்து வெடிக்கிறது. அந்த சூழலில் இந்த சபை குருக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியேற்றப்படுறாங்க. மானஸ்டி, குரு மடம், மடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மரியே வாழ்க. என் கூட இருக்கிறீங்களா? நம்ம ஒரு சின்ன வரலாறு தான் நான் சொல்கிறேன். மடம் அப்படின்றோம், கன்னியர் மடம், கன்னியர் மடம் அப்படின்னு சொல்கிறோம், குருக்களுடைய மடம், துறவிகள் மடம் அப்படின்னு சொல்கிறோம். மடம் அப்படின்னா துறவிகள் இருக்கிற ஒரு இடம். அப்போது அந்த துறவிகள்லாம் வெளியேற்றப்படுகிறாங்க. கட்டாயத்தின் பேரில் நீங்களாம் இங்கேருந்து இருக்கக்கூடாது, ஓடி போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற்றுகிற பொழுது அந்த சபை தலைவர் என்ன பண்ணார், எப்படி அது குடும்ப சொத்தாக இருந்து என்றுகிட்ட வந்ததோ, இப்போ அந்த சபை தலைவர் என்ன பண்ணார், இந்த மாதாவுடைய சுரூபத்தை எடுத்துக்கிட்டு எங்கே இந்த கலகக்காரர்கள் புரட்சிக்காரர்கள் இதை உடைச்சிட போகிறாங்க, டெசக்ரேட் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுடைய சுரூபத்தை கொண்டுன்னு போயிட்டு அந்த மறை மாவட்டத்தில் இருந்த ஒரு ஃபாதர், மறை மாவட்ட குரு, நான் யார், நான் என்ன சபை, நான் என்ன சபை, நான் எந்த சபையும் கிடையாது, செங்கற்பட்டு மறை மாவட்டத்தில் குரு, டயசிசன் பிரீஸ்ட், மரிய வாழ்க. அதுபோல் அந்த மறை மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பீட்டர் கோர்டின் என்கிற ஒரு ஃபாதர் கிட்ட கொண்டு போயிட்டு அந்த சுரூபத்தை கொடுக்குறாங்க. எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள் இந்த அம்மா. பீட்டர் கோர்டின்ற அந்த சுரூப அந்த ஃபாதர்கிட்ட, ஃபாதர் இதை பத்திரமா வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஃபாதரும் என்ன பண்ணுறாரு, அப்போது அந்த கலகம் முடியல, அந்த புரட்சி முடியல, அந்த சுரு சுரூப அந்த சுரூபத்தை கொண்டு போயிட்டு ஃபாதர் மறைவான ஒரு இடத்துல வைக்கிறார். அந்த கலகம் முடிஞ்ச பிறகு பிறகு இந்த அம்மாவை எடுத்து ஏதாவது செய்யலாம், எங்கேயாவது நிறுவலாம் சொல்லிட்டு மறைவாக வைக்கிறார். ஆயிரத்தி எட்நூறுகளில் ஃபாதர் பீட்டர் கோர்டினோ அன்றைக்கு ஒரு அருட்சகோதரர் இருந்தாங்க. அவங்க பேர் ஹென்ரிட்டே ஐமர் அப்படின்ற ஒரு அருட்சகோதரியும் சேர்ந்து ஒரு புதிய சபையை தோற்றுவிக்கிறாங்க. புதிய சபை, அந்த சபை பேர் என்னன்னா Sacred Heart of Jesus and Mary and the Perpetual Adoration of the Blessed Sacrament. இயேசுவின் மகா பரிசுத்தமான திரு இதயமும் மரியாளின் மாசற்ற திரு இதயமும் நற்கருணை நிலையான நற்கருணை புகழும் என்கிற ஒரு அழகான ஒரு கா காங்கிரிகேஷன், ஒரு சபையை தோற்றுவித்து அந்த சபையினுடைய பாதுகாவலியாக இந்த அன்னையை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போதில் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி அயர்லாந்தில் மாதா நாட் அப்படின்னு நாக், கேஎன்ஓசிகே, எப்படி சித்தால பார்க்குமோ அங்கே ஒரு பே ஒரு ஊர் உண்டு, நாக் அப்படின்னு ஒரு ஊர். அந்த இடத்துல அந்த அம்மா காட்சி கொடுக்குறாங்க. இந்த காட்சியை மட்டும் கொஞ்சம் அழகாக உங்களுக்கு விளக்குறேன். இப்போ பலிப்பீடம் இருக்குதா? நம்ம ஆல்டரில் உள்ளே கூட நீங்கள் போய் பாருங்கள். ஒரு சில ஆல்டர்லாம் அழகாக செதுக்கி வச்சுருப்பாங்க, கை வேலைப்பாடுகள், மர வேலைப்பாடுகளாக இருக்கும். அந்த ஆல்டரில் நல்லா கவனிங்க, ஒரு பக்கம் செம்மறி ஆட்டுக்குட்டி இருக்கிறது. மரியை வாழ்க. மாதாவுடைய காட்சியில் இதெல்லாம் நடக்குது. மரி அங்கே வந்து ஆட்டுக்குட்டி இருக்கிறது. ஆட்டுக்குட்டி யார்?
இயேசு கிறிஸ்து. பிறகு ஆட்டுக்குட்டி பக்கத்தில் யோசேப்பு தந்தை செயின்ட் ஜோசப் இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் யோவான் நற்செய்தியாளர் இருக்கிறாரு. அப்போ அந்த மாதா அங்கே காட்சி கொடுப்பதை அந்த இடத்துல பார்க்குறாங்க. மீண்டுமாக ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மெஜ்ஜுகுரி கேள்விப்பட்டிருப்பீங்க மாதாவை இல்லை? மெஜ்ஜுகுரி மாதா நீங்கள் இணையத்தில் போய் தேடலாம். மெஜ்ஜுகுரியில் மாதா காட்சி கொடுக்குறாங்க. மெஜ்ஜுகுரியில் மாதா காட்சி கொடுத்து என்ன சொன்னாங்கன்னா, மூணு வார்த்தை பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? எத்தனை வார்த்தை? பீஸ் சொல்லுங்கள். ரெண்டாவது வார்த்தை பீஸ். மூணாவது வார்த்தை அமைதி, அமைதி, அமைதின்னு சொல்கிறாங்க. அந்த நாள்லேருந்து இந்த அம்மாவை ப பத்தாம் பத்திநாதர், ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு திருத்தந்தை அவர். அவர் தான் இந்த அம்மாவை அந்த திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் வந்து இந்த அமைதியின் அரசியே என்கிற அந்த அடைமொழியை இன்றைக்கு நம்ம பாடுற மன்றாட்டு மாலையில் சேர்க்கிறார். திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட், பத்தாம் பத்திநாதர் கூட இதுக்காக உழைத்திருக்கிறாங்க. பிறகு நம்ம பார்க்குறோம், நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இந்த அம்மாவுக்கு என்று ஒரு பெரிய ஆலயம் முதல் முதல்ல அர்ப்பணிக்கப்படுகிறது. என் பிரியமான அன்பு உறவுகளே, சகோதர சகோதரிகளே, கண்ணை மூடுவோம், நேராக உட்காருவோம். அமைதியின் அரசியே என்று சொல்கிற பொழுது, இந்த அமைதியின் அரசி முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நாட்கள்லாம் கூட நான் சுருக்கமாக முடிச்சிட்டேன். முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நாட்கள்லாம் கூட இந்த தாயிடத்தில் அவர்கள் செபிக்கிறார்கள். அசாதாரண சூழல், கலவரம் வெடித்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் திருத்தந்தைகள் அமைதியின் அரசி இடத்துல இந்த திருச்சபையை ஒப்படைக்கிறார்கள். அன்னை நம்மை இன்றளவும் காப்பாற்றுகிறார். அம்மா மாதாவே, அமைதியின் அரசியே, எங்கள் குடும்பங்களில் நிலவுகிற வெறுப்பு கலாச்சாரம், எங்கள் குடும்பங்களிலே நிலவுகிற பகைமை, எங்கள் குடும்பங்களிலே நிலவுகிற போராட்டமான வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, உறக்கம் இல்லாத வாழ்க்கை, எவரிடத்திலும் பேச விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மா மாதாவே, தாயே, அமைதியின் அரசியே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசும். உன் மகனிடத்தில் பரிந்து பேசும்.
ஏழை மக்கள் இணைவது உன் பெயரால் அம்மா, உம் எழுச்சியிலே எங்களுக்கு துணைவா அம்மா. உன் திருத்தலம் எல்லாம் மக்கள் இயக்கமாகிற இடங்கள் தானே, உன் காட்சிகள் எல்லாம் மக்கள் சோர்ந்து போகிற வேளையில் தானே. அமைதியின் அரசியே, நாங்கள் சோர்ந்து போகிற வேளையில் துன்பத்தால், துயரத்தால், நோயால், வருத்தத்தால், பகைமையால் நாங்கள் சோர்ந்து போகிற நேரத்தில் எங்களுக்காக உன் திருமகனிடத்தில் பரிந்து பேசும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவியிலாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க.